Hi friends, welcome to Prakiga Audio novels. இக்கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. ஏன்பா சண்முகம், இப்போதான் கவி உண்டாயிருக்கா, அதுக்குள்ளே எதுக்குப்பா இதெல்லாம்? இல்லைம்மா, எனக்கு பேத்தியோ பேரனோ அவங்களுக்கு இப்போ இருந்தே பார்த்து பார்த்து வாங்கி வைக்கணும்னு ஒரு ஆசை, அவ்வளவுதான் என்றதும் பாட்டிக்கும் ரமாவுக்கும் ஒரே சிரிப்பு மலை. கவியோ ரமாவிடம், அத்தை அடிவயிறு ரொம்ப வலிக்குது அத்தை என்று சொன்னதும், இந்த டைமில் இப்படிதாம்மா வலிக்கும், கொஞ்சம் பொறுத்துக்கு, நான் உனக்கு சீரக கசாயம் வைத்து கொண்டாரேன், நீ ரூமில் ரெஸ்ட் எடு, குடிச்சும் சரியாகலைன்னா வேணா ஆதியை வர சொல்லி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க என்றதும் சரி என தலையசைத்து விட்டு தன் ரூமில் சென்று படுத்து கொண்டாள். சிறிது நேரம் கழித்து கசாயம் குடிக்கச் சொல்லி ரமா கவியிடம் கொடுக்கவும் கவியும் அதை வாங்கி பருகி கொண்டு படுத்து கொண்டாள். இரவு ஆனதும் ஆதி வீட்டுக்கு வந்ததும், ஏன் கவி காலையிலிருந்து எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலை, தினமும் ஒரு மணி நேரத்துக்கு 4 டைம் கால் பண்ணுவேன், இன்னைக்கு என்ன ஆச்சு என்று கேட்டதும், அவளுக்கு வயிற்று வலிடா, அதனால தான் காலையிலிருந்து படுத்தே இருக்கா, ரொம்ப முடியலையாற்றுக்கு பாவம் என்றதும், அம்மா நீயாவது எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல, நான் வந்து கவியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருப்பேனே என்றதும், இல்லைப்பா இந்த டைமில் இப்படி தான் கொஞ்ச நாளைக்கு வலிக்கும், கஷாயம் வச்சு கொடுத்தேன், பரவாயில்ல இப்போ என்றதும், என்ன கவி இப்போ வலி பரவாயில்லையா, இல்லை ஹாஸ்பிட்டல் போகலாமா என்றதும், இல்லை ஆதி வேண்டாம், இப்போது வலி சுத்தமாக இல்லை, கஷாயம் குடித்ததும் சரியாயிடுச்சு என்றாள். பின்னர் நள்ளிரவு 2 மணி அளவில் வயிற்று வலியால் துடித்தாள். கவியின் கத்தும் சத்தம் கேட்டதும் ஆதி எழுந்து, என்னாச்சு கவி, ரொம்ப முடியலையா? ஆமா ஆதி, ரொம்ப வலியா இருக்கு, சரி வா ஹாஸ்பிட்டல் போகலாம் என்று கீழே கூட்டிக் கொண்டு வரவும் கவி அழும் சத்தத்தை கேட்டு வீட்டில் உள்ள அனைவரும் எழவும் ராமாவும் சண்முகமும் என்னாச்சுப்பா என்று கேட்கவும், வயிற்று வலியா ரொம்ப துடிச்சு போறா, சீக்கிரம் டிரைவர் வண்டி எடுங்க என்று சொன்னதும் டிரைவரும் வேக வேகமாக ரெடியா வண்டி எடுத்து நிறுத்தையில் அதை பார்த்து கொண்டிருந்த லட்சுமிக்கோ ரொம்ப சந்தோஷமாக புன்னகையுடன் நின்றிருந்தாள். இதை கவனித்த ஜனனியோ, அம்மா உனக்கு கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லையாம்மா? ஏண்டி அப்படி கேட்குற? பின்ன ஒரு பிள்ளைத்தாச்சு வயிற்று வலியில துடிக்கிறாங்க, அவங்க கிட்ட போய் பேசாட்டி போனா கூட பரவாயில்ல, அதை பார்த்து சந்தோஷமா படுவ, கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லையாம்மா உங்ககிட்ட? இல்லடி அதுக்கு என்ன போ, சே போமா என்றதும் லட்சுமி கோபத்தோடு உள்ளே செல்லவும் காருக்குள் உட்கார்ந்திருந்த கவியை கையை பிடித்து கொண்ட ஜனனி, அக்கா சரியாயிடும், அழாதீங்க, பார்த்து போயிட்டு வாங்க என்று அனுப்பிவிடவும் ஹாஸ்பிட்டல் சென்றவுடன் டாக்டர் செக் பண்ணி பார்த்துவிட்டு, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, காலையில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம், இப்போதைக்கு பெயின் கில்லர் கொடுத்திருக்கோம், சரியாயிடும் என்று கூறிவிட்டு டாக்டர் சென்றுவிட ஆதி கவியிடம், இப்போ வலி பரவாயில்லையா என்றதும், சரியாயிருச்சு ஆதி, கொஞ்ச நேரம்தான் வலிச்சது, அப்படி இருந்தும் மரண வலியாக இருந்துச்சு ஆதி என்றதும், ஆமாம் நீ துடிச்சதை நான் பார்த்தேன், எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கவி என்றான். உனக்கு ஏதாச்சுன்னா என்னால் தாங்கவே முடிய மாட்டேங்குது என்று இருவரும் கட்டி பிடித்து கொண்டு அழுதனர். காலையில் வீட்டிற்கு சென்றதும் வீட்டில் உள்ள அனைவரும் கவியிடம் நலம் விசாரித்து கொண்டிருக்கையில் கவியிடம் பேசி கொண்டிருந்த ஜனனியை, ஏய் இப்போ உங்க வரையா இல்லையா என்று கோபமாக அதட்டினாள் லட்சுமி. பின்னர் ஜனனி வேகமாக ரூமுக்குள் சென்று, இப்போ உனக்கு என்னதாம்மா பிரச்சனை என்றதும், ஆமாம் பிரச்சனை தான், அவ கூட நீ பேசக்கூடாது, நானும் எவ்வளோ நாள் தான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கிறது, அவகிட்ட உனக்கு என்ன பேச்சு என்று திட்டவும், நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன், உனக்கு பேச பிடிக்கலைன்னா பேசாத, நான் பேசுவேன், இல்லைன்னா வா வீட்டை காலி பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போயிடலாம், நீ வேணா யாரிடமும் பேசாமல் இருப்ப, என்னாலெல்லாம் அப்படி பேசாமல் இருக்க முடியாது, நீயே முடிவு பண்ணிக்கோ என்று கூறிவிட்டு திரும்பவும் கைவிடமே சென்று உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தாள் ஜனனி. உனக்கு அவ்வளவு திமிரா, இருடி உன் திமிரை நான் அடக்கிறேன் என்று தனக்குள் எண்ணிக்கொண்டு கோபமாக சென்று விட்டாள். அக்கா நீங்கள் நைட்டு வலியில் துடிச்சிட்டு இருந்தீங்கல்ல, நான் பார்த்து ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா, என்னமோ தெரியல என்று. ஏன் இந்த டைமில் அப்படிதான் வலிக்குமா? ஆமாம் ஜனனி, டாக்டர் அதான் சொன்னார், ஒரு சிலருக்கு லைட்டாக தான் வலிக்கும், ஒரு சிலருக்கு ரொம்ப வலிக்கும்னு சொன்னார். அச்சோ கேட்கவே பயமாக இருக்குக்கா, எப்படிக்கா நீங்கள் வலியை தாங்குறீங்க? ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுக்கா, ஆதி மாமா உங்களை விட ரொம்ப துடிச்சு போயிட்டார் தெரியுமா, அவருக்கு கண்ணெல்லாம் கலங்கி போயிருச்சு என்றதும் கவி ஆதியை பார்த்து சிறு புன்னகை பூத்தாள். இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்கையில் ஆதி கவிக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு கொண்டு வந்து, இந்தா கவி குடி என்றதும் அதை கவனித்த ஜனனியோ, பாருடா மாமா உங்கள் லவ்வுக்கு அளவே இல்லாமல் போச்சு போங்க. ஏன் ஜனனி என்னாச்சு? ஒன்றும் இல்லை கவியக்கா, உங்களுக்கு கிடைச்ச ஹஸ்பண்ட் மாதிரி வேற யாருக்கும் அமையாதுக்கா, நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சங்க. ஆமாம் ஜனனி என்று சொல்லிக்கொண்டே ஆதி கொடுத்த ஜூஸை பருகினாள். நீ கொஞ்சம் குடி ஜனனி என்றதும், அக்கா மாமா உங்களுக்கு எவ்வளோ ஆசையாக போட்டுட்டு வந்திருக்காரு, நீங்கள் குடிங்க, நான் இப்போ தான் போய் குடிக்க தான் போகிறேன், அப்போ தான் குட்டி பாப்பா நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க என்றதும் கவி முகத்திலும் ஆதி முகத்திலும் புன்னகை பூத்தது.
இங்கே பாருப்பா ஆதி, அந்த ஹாஸ்பிட்டல்லையே கவிக்கு செக்கப் பார்த்துக்கலாமா? நல்லா பார்ப்பாங்க. நீ என்ன சொல்கிற? ஓ, அந்த ஹாஸ்பிட்டலா? அது நல்ல ஹாஸ்பிட்டல் தான்மா, பார்த்துக்கலாம். அடுத்த நாள் இருவரும் செக்கப் செல்கையில் அங்கே கவியை பரிசோதித்த டாக்டரோ, ரொம்ப வீக்காக இருக்காங்க, பிளட்டே இல்லை, ஏன் சாப்பிடவே மாட்டீங்களா என்று கேட்டதும், நல்லா தான் டாக்டர் சாப்பிடுவேன். அப்புறம் ஏன் ஹீமோகுளோபின் லெவல் இவ்வளோ கம்மியாக இருக்குது? இப்படி இருந்தால் டெலிவரி டைமில் உங்களுக்கு தான் ப்ராப்ளம், மூச்சு திணறல் வர அதிக வாய்ப்பு இருக்குது, டெலிவரி டைமில் ப்ளீடிங் நிறைய லாஸ் ஆகும், அப்போது உங்களுக்கு தான் கஷ்டம், மூச்சு திணறல் கூட வர வாய்ப்பு இருக்குது. நான் இப்படி சொல்கிறேன்னு பயந்துட வேண்டாம், அந்த அளவுக்கு நாங்கள் விட மாட்டோம். இருந்தாலும் உங்கள் சைடில் நீங்கள் நல்லா சத்தான முருங்கைக்கீரையோ சுவரொட்டி ஈரல் இதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க, நல்லா பிளட்டு கெயின் ஆகும், பார்க்கலாம். அப்பையும் பிளட் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா பிளட்டு இறக்கிக்கலாம், don't worry என்றதும் இவர்கள் இருவரும் காரில் ஏறி வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கும் போது, இங்கே பாரு கவி, டாக்டர் சொன்னதை கேட்டியா? நீ ரொம்ப வீக்காக இருக்க, ஒழுங்காக சாப்பிடு கவி, குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம், சரியா? ம் சரி என்றதும் பழக்கடையை பார்த்தவுடன் காரை நிறுத்திவிட்டு, நீ காருக்குள்ளே ஏறு வரேன் என்று பழங்கள் வாங்கி கொண்டு வருவதை பார்த்த கவிக்கோ தலை சுற்றியது. என்னது ஆதி, இவ்வளோ பழம் ஒரு மாதத்துக்கு ஆக மாட்டேங்குது? இது ஒரு மாதத்துக்கு இல்லை, ரெண்டே வாரத்தில் சாப்பிட்டு முடிக்கணும். ஐயோ என்னாலெல்லாம் முடியாதுப்பா, நான் உன்னை சாப்பிட வைக்கிறேன் வா என்று பேசிக்கொண்டு வீட்டிற்கு சென்றனர். வீட்டிற்கு வந்ததும் ரமா ஆதியிடம், என்னப்பா சொன்னார் டாக்டர்? அதை ஏம்மா கேட்குற? ஏன் என்னாச்சு? கவி ரொம்ப வீக்காக இருக்காளாம், ரத்தமே இல்லையாம், அனிமிக்காக இருக்காளாமா. அச்சோ, குழந்தைக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லையே? இல்லைம்மா, நல்லா சத்தாக சாப்பிட சொல்லி இருக்காங்க, இல்லைன்னா பின்னாடி அவளுக்கு தான் கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. ஏம்மா கவி, உடம்ப நல்லா பார்த்துக்குமா, நல்லா சாப்பிடு சரியா? சரியத்தை பார்த்துக்கிறேன் என்று கூறிவிட்டு இருவரும் மாடிக்கு சென்று விட்டனர். கவி ஆதியின் மார்பில் மேல் சாய்ந்து கொண்டு, ஆதி உங்களுக்கு பொண்ணு வேணுமா பையன் வேணுமா? எனக்கு எதுவாக இருந்தாலும் ஓகே, நல்லபடியாக குழந்த பிறக்கணும், அதுவே போதும். அதெல்லாம் நல்லபடியாக தான் பிறக்கும், அதெல்லாம் விடுங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள், பையனா பொண்ணா? எனக்கு சின்ன கவி குட்டி தான் வேணும் என்றதும் கவியின் முகத்தில் ஆனந்த மழை பொழிந்தது. ஆதி கவியின் நெற்றியில் அன்பு முத்தமிட கவியும் ஆதிக்கு முத்தமிட்டாள். பின்னர் கவி எழுந்து சென்று கண்ணாடியின் முன் நின்று தன் வயிற்றுக்குள் துணியை வைத்து மாசமாய் இருக்கிற மாதிரி வயிற்றை பாவித்து கொண்டு, எப்படி இருக்கு ஆதி என்றதும் ஆதிக்கு அதை பார்த்தபோது கவியின் வெகுளித்தனம் அக்கணம் அவனுக்கு ரொம்ப பிடித்திருந்தது. சொல்லுங்க, எப்படி இருக்குன்னு கேட்டதும், உனக்கு என்ன கவி, செடியில் பூத்த ரோஜா மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, அழகு செல்லம் என் கவிக்குட்டி என்றதும் கவி ஓடி வந்து ஆதியை இறுக கட்டி அணைத்து கன்னத்தில் முத்தமிட்டார். ஏய் லூசு, ஏண்டி இப்படி ஓடி வர, பார்த்து என் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது என்றதும், பாருடா அப்புறம் குட்டி பாப்பாவோ தம்பியோ வந்துருச்சுன்னா என் மீது உள்ள பாசம் எல்லாம் போயிரும் போல இருக்கே என்றதும், அது எப்படி, அப்படியெல்லாம் இல்லை, நீயும் எனக்கு ஒரு குழந்தை தான் என்றான் ஆதி. கவியோ ஆதியின் மார்பில் தலை வைத்து படுத்து அப்படியே தூங்கிவிட்டாள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லி, கண்டிப்பாக பண்ணுறேங்க. கொஞ்சம் ஒர்க் இருக்கிறனால என்னால் அதிகமாக கதை ஸ்டோரி வந்து என்னால் டைப் பண்ண முடியல. இப்போ கண்டிப்பாக வந்து நான் பண்ணி கொடுத்துட்றேன். என்னால் முடிகிற அன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறேன். ஏதோ என்னால் ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதுனால முடியல அப்படிங்கிறப்போ கொஞ்சம் டைம் வந்து கம்மியாக தான் வரும், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஓகே, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை ஒவ்வொருத்தரும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அப்போ தான் வந்து எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. ஆச்சு, இன்னும் ஒரு கொஞ்சம் எபிசோட்லேயே சீக்கிரம் இந்த ஸ்டோரி முடிய போகுது. அடுத்த ஸ்டோரி இன்னும் விறுவிறுப்பாக இருக்கும். ஓகேங்க, சரி, நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.